Hey hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஒரு பிங்க் கிளே வச்சு ஒரு ஃபேஸ் ஸ்க்ரப்பர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஒரு பிங்க் கலர் கிளேங்க. அதை பேஸாக வச்சு நம்ம ஃபேஸ்க்கான ஸ்க்ரப்பர். ஸோ நம்ம கிளென்சிங் பண்ணிட்டு அப்புறம் ஸ்க்ரப்பர் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த ஸ்க்ரப்பரை எப்படி நம்ம சூப்பராக ரெடி பண்ணலாம். இது ஒரு கமர்ஷியல் பர்பஸ், நீங்கள் அதை ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். ஸோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஹை குவாலிட்டியான ஸ்க்ரப்பர் எப்படி மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து oil base and water base தனித்தனியாக நம்மளுக்கு தேவை. ஃபஸ்ட்டு நான் வாட்டர் பேஸை வந்து மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு 100 கிராம் வந்து பண்ண போகிறேன். எனக்கு 55 கிராம் தண்ணி தேவை, டிஸ்டில் வாட்டர் தேவை. அதை நான் ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களுக்கு இதுக்கான ஃபார்முலாவை வீடியோ எண்டில் கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு நான் என்னென்ன பண்ணுறேன், எப்படி பண்ணுறேன்றதை நான் போட்டுடுறேன். ஸோ பீக்கர் வந்து நம்ம கிராம் கணக்கில் வச்சுக்கிருவோம். ஓகே, இப்போ மெஷர்மெண்ட் ஆகும். மைனஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணி மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. நான் ஒரு 55 கிராம் எடுத்துக்கிறேன். அதில் கிளிசரின் வந்து ஒரு 6 இல்லை 5 கிராம் வந்து எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்து கிளிசரின் எடுத்துக்கிறேன். இது வந்து வாட்டர் பேஸுங்க. ஸோ வாட்டர் பேஸை வந்து தனியாக மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம ஆயில் பேஸ் ரெடி பண்ணணும். இது தனியாக இருக்கட்டும். நம்ம அடுத்து ஆயில் பேஸ் ரெடி பண்ணுவோம். ஆயில் பேஸுக்கு எமல்சிஃபை வேக்ஸ் தேவை. ஸோ வேக்ஸ் எதுக்கு அப்படின்னா, நம்ம கொடுக்கக்கூடிய கண்டென்ட்டு ஒன்று ஆயிலாகவும் இன்னொன்று வாட்ரியாகவும் இருக்கும். ஆயிலும் வாட்டரும் வந்து மிக்ஸ் ஆகாது. ஸோ அது ரெண்டும் மிக்ஸ் ஆகிறதுக்காக தான் இந்த எமல்சிஃபையர் வேக்ஸு நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். ஸோ வேக்ஸ் வந்து ஒரு 5 கிராம் எடுத்துக்கிறேன். அடுத்து நம்மளுக்கு சீரிக் ஆசிட் தேவை. சீரிக் ஆசிட் நம்மளுக்கு ஒரு க்ரீம் ஸ்ட்ரக்சர் வந்து கொடுக்கும். செட்டில் ஆல்கஹால், ஸோ அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு க்ரீம் ஸ்ட்ரக்சர் வந்து கொடுக்கக்கூடிய மெயின் இன்க்ரீடியன்ட். எல்லாமே ஆர்கானிக்காக இருக்கக்கூடியது தான். ஸோ நீங்கள் தைரியமாக நம்பி இதை யூஸ் பண்ணலாம். ப்ராடக்ட் செஞ்சு கமர்ஷியலாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு ஸ்க்ரப்புங்க. இந்த பிங்க் ஸ்க்ரப்பு வந்து நல்ல ஃபேஸை வந்து நல்லா பிரைட்னிங் ஆக்கி கொடுக்கும், நல்லா ஒரு க்ளோயிங் ஆக்கி கொடுக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம சீரிக் ஆசிட் சேர்த்துட்டு அடுத்து செட்டில் ஆல்கஹால் சேர்த்துக்கலாம். அடுத்து நீங்கள் மினரல் ஆயில் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 ml வந்து ஆட் பண்ணிக்கலாம். 10 ml add பண்ணிவிட்டு இப்போது நம்மளுக்கான water base plus oil base வந்து ரெடி ஆயிடுச்சு.
Stearic acid, cetyl alcohol, wax, coconut oil. So இதெல்லாம் நம்மளுக்கு ஆயில் பேஸ். ஓகேவா? இப்போ ரெண்டையும் நம்ம டபுள் பாயில் மெத்தடில் ஹீட் பண்ணணும். ஆயில் பேஸை 70 டிகிரிலையும் வாட்டர் பேஸை 50 டிகிரிலையும் நம்ம வந்து ஹீட் பண்ணி எடுத்து வந்து வச்சுக்கணும். ஓகே, இப்போ நான் வந்து எல்லாம் மெஷர்மெண்ட் பண்ணிட்டேன். கடைசியாக நான் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். கோகோனட் ஆயில் தாங்க நான் ஆட் பண்ணுறேன். உங்கள் மினரல் ஆயில் எது வேணாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஆட் பண்ணியாச்சு. இப்போது oil base and water base வந்து கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம வந்து இதை வந்து டபுள் பாயில் மெத்தடில் வந்து ஹீட் பண்ணி எடுத்து வச்சுக்கிருவோம். அடுத்து நம்ம நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஹீட் பண்ணிட்டு வந்துடலாம். ஓகே, இப்போ வந்து oil base and water base ரெண்டுமே ஹீட் ஆகி ரெடியாக இருக்குது நம்மள்கிட்ட. இப்போது ஆயில் பேஸ் கூட வாட்டர் பேஸை ஆட் பண்ணணும். எப்போவுமே ஆயில் கூட வாட்டர் ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ண உடனேயே உங்களுக்கு ஒரு மில்கி ஒயிட்டில் வருது பார்த்தீங்களா? ஸோ ரியாக்ட் ஆக ஆரம்பிக்குது. இப்போ நம்ம பிளெண்டிங் மிஷின் போட்டு நம்ம வந்து பீக்கர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல ஒரு 70 டிகிரி ஹீட்டில் இருக்கும். இதை நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தெரியும் இல்லையா, ஓகே மிக்ஸ் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் இல்லையா? ஒரு 3 செகண்ட் இல்லை 5 செகண்ட் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் புரியும். ஓகே, எனக்கு இப்போ வந்து மிக்ஸ் ஆனது போதுமா அப்படின்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால் என்னுடைய மிக்சிங் அதை வந்து நான் வந்து ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு நான் வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன், எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது இது மிக்ஸ் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால ஸ்டாப் பண்ணிடலாம். இப்போது எவ்வளோ தூரத்துக்கு இது வந்து நல்ல ஒரு வாட்ரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம first oil base and water base நம்ம ஆட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதை நான் இன்னொரு பீக்கரில் வந்து நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அப்போ தான் உங்களுக்கு விசிபிளாக தெரியும். இதை வந்து நம்ம வந்து இன்னொரு பீக்கரில் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து எவ்வளோ மில்கி ஒயிட்டில் ஒரு மில்க் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது நல்லாவே ஹீட்டாக இருக்குது, 70 டிகிரி ஹீட்டில் இருக்குது. இது வந்து நம்மளுக்கு ஒரு 40 டிகிரி ஹீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தேர்டு நம்ம ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணணும். இதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்படி நான் வச்சு காமிச்சேன்னா உங்களுக்கு அது வந்து சரியாக தெரிய மாட்டுது. ஸோ அதனால் நான் இன்னொரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
ஓகே, இது இப்போ வந்து எந்த அளவுக்கு வந்து வாட்ரியாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது 40 டிகிரிக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணணும். ஸோ அதனால் ஒரு 2 நிமிஷம் ஆறட்டும். ஸோ ஃபேன் கீழே தான் இருக்குது அப்படின்றனால சீக்கிரமாகவே ஆறிடும். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். உங்களுக்கு ஹீட் கம்மியாக கம்மியாக உங்களுடைய க்ரீம் வந்து லிக்யூடாக இருக்கிறது வந்து க்ரீம் ஸ்ட்ரக்சருக்கு வர ஆரம்பிக்கும். நீங்கள் 40 டிகிரி இருக்கும்போதே நீங்கள் ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணிடுங்க. அப்புறம் ஃபுல்லாக க்ரீம் ஸ்ட்ரக்சருக்கு வந்ததுக்கப்புறம் ஆட் பண்ணினீங்கன்னா கொஞ்சம் மிக்ஸ் ஆக கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே ஒரு 40 டிகிரி ஸ்டேஜ்லேயே நீங்கள் ஆட் பண்ணிடலாம். உங்களுக்கு தெரியும் சூடு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. ஓகே, எனக்கு இப்போ வந்து ஓரளவு வந்து 50 டிகிரி ஹீட்டுக்கு வந்துருச்சு. இன்னும் ஒரு 10% வந்து குறையட்டும். ஏன்னா அப்போ தான் நம்ம ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுறது அதுக்கான வேலையை அது செய்யும். நீங்கள் ஹீட்டில் கொண்டு ஆட் பண்ணக்கூடாது. ப்ராசஸ் கரெக்டாக பண்ணுங்கள், மெஷர்மெண்ட் கரெக்டாக எடுங்க. ஓகே, இப்போ வந்து எனக்கு வந்து ஹீட் வந்து நார்மல் ஆயிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு நான் ஆட் பண்ண போகிறது என்னென்னா பிங்க் கிளே. பிங்க் கிளே வந்து ஆல்ரெடி மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கொஞ்சம் லிக்யூடாக இருக்கும்போதே கிளேலாம் ஆட் பண்ணிடுங்க. அடுத்து வந்து ஏன்னா நியாசினமைட் ப்ளஸ் வந்து ஆலோவேரா பவுட்ரு 200 இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஆலோவேரா பவுட்ரு நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் ஜூஸ் இருந்தாலும் இல்லை ஜெல் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் இதை வந்து நல்லா எல்லா சைடும் ஈவனாக மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கங்க. இது நீங்கள் மிக்ஸ் பண்ணிடுங்க டக்குன்னு. ஏன்னா உங்களுடைய க்ரீம் உங்களுடைய லிக்யூடாக இருக்க வந்து க்ரீம் ஸ்ட்ரக்சருக்கு மாறிக்கிட்டு இருக்குது. இது 1 or 2 மினிட்ஸில் வந்து நல்லாவே க்ரீமாக ஆயிரும். ஸோ இது மிக்ஸ் பண்ணி முடிகிற கூட க்ரீம் ஆயிரும். அதனால் நல்லா டக்கு டக்குன்னு நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம கிளே மாவு ஆட் பண்ணியிருக்கோம், நியாசினமைட் ஆட் பண்ணியிருக்கோம், ஆலோவேரா பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம வால்நட் சீட்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ நம்ம ஸ்க்ரப்புக்கு மெயின் இன்க்ரீடியன்ட், நம்ம ஸ்க்ரப்புனா எப்படி இருக்கும், கொஞ்சம் கொரக்கரன்னு இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம வால்நட் சீடை போட்டு தான் நம்ம வந்து மேட்ச் பண்ணணும். அதுதான் அதுக்கான இன்க்ரீடியன்ட் நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். அடுத்து விட்டமின் சி ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஆட் பண்ணிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ண பண்ண எந்த அளவுக்கு திக்காக மாறுது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் உங்களுடைய க்ரீமு. நான் எங்கேயுமே ஸ்கிப் பண்ணலை வீடியோவை. ஸோ நான் அப்படியே தான் காட்டுறேன். மிக்ஸ் பண்ண பண்ண உங்களுக்கு நல்லா க்ரீம் வந்து நல்லா ஒரு திக்காக வந்து மாற ஆரம்பிக்கும்.
சூப்பராக ஆயிடுச்சு. நான் இதில் எந்த கலரும் ஆட் பண்ணலை, கிளேயில் உள்ள கலர் தான் நம்மளுக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு ஸ்மூத்தாக நல்ல ஒரு செம்மையான ஒரு வந்து ஸ்க்ரப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீக்கெண்ட் 2 டைம்ஸ் வந்து இந்த ஸ்க்ரப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஓகே, நல்ல ஒரு பர்ஃபெக்டாக ஒரு ஸ்க்ரப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம கடைசியாக என்ன ஆட் பண்ணணும் அப்படின்னா ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் ஆட் பண்ணணும், ப்ளஸ் ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணணும். காஸ்மெட்டிக்ஸ் கிரேட் கலர் தேவைன்னா ஆட் பண்ணிக்கங்க, அது ஆப்ஷனல் தான், கண்டிப்பாக ஆட் பண்ணணும்னு இல்லை. ஏன்னா நம்ம கிளேலே ஆல்ரெடி கலர் வந்து இருக்குது. என்னைய கேட்டால் கலர்லாம் ஆட் பண்ணாதீங்க. ஸோ அப்படியே நேச்சுரலாகவே கொடுங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, ஒரு சூப்பரான ஃபேஸ் ஸ்க்ரப் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனி டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ உங்களுடைய சப்போர்ட் எனக்குமே வேணும். நம்மளுடைய க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் இதே மாதிரி ரெடி பண்ணி நல்ல ஒரு பேக்கிங்லாம் நீட்டாக கொடுத்து லைசன்ஸ் எடுத்து ப்ராப்பராக சேல்ஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுடைய ஓன் யூஸ்க்குமே ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையானதை நீங்களே பண்ணிக்கலாம். வெளியில் வாங்கணும்னு அவசியமே இல்லை, நீங்களே ரெடி பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டு போங்க. ஓகே, எவ்வளோ திக்காயிருச்சு பாருங்க. முதல்ல நீங்கள் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியும். எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு மட்டும் பாருங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான ஒரு க்ரீம் ஸ்ட்ரக்சரில் ஸ்க்ரப் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. தெரியும் உங்களுக்கே, அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.